Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், எந்த மருந்தை எடுக்கும் போது எந்த உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது என்று தெரியுமா? உலகில் எத்தனை பேர் புற்றுநோய், நீரிழிவு மற்றும் இதர தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனைகளால் கஷ்டப்படுகின்றனர் என்று தெரியுமா? சமீபத்திய நிலவரப்படி சுமார் 7.8 பில்லியன் மக்கள் இதுபோன்ற பல பிரச்சனைகளை சந்திப்பதோடு இந்த பிரச்சனைகளுக்கு எடுத்து வரும் மருந்து மாத்திரைகளுடன் தவறான உணவுகளையும் உட்கொண்டு வருவதால் இறப்பையும் சந்தித்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. உதாரணமாக ஆஸ்துமா அல்லது சுவாச பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் காஃபியை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்தால் அதிலுள்ள காஃபைன் நுரையீரலின் தசைகளுக்கு அதிக வேலை கொடுத்து நிலைமையை இன்னும் மோசமடைய செய்யும். இதுபோன்று பல தவறான உணவுகளை ஆரோக்கிய பிரச்சனை உள்ளவர்கள் உட்கொண்டு வருகின்றனர். இங்கு இந்த மருந்து மாத்திரைகளை எடுக்கும் போது எந்த உணவு சாப்பிடக்கூடாது என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கேட்டு பின்பற்றி ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாழைப்பழம் மற்றும் இரத்த அழுத்த மாத்திரைகள். உங்களுக்கு இரத்த அழுத்த பிரச்சனை இருந்து அதற்கு மருந்து மாத்திரைகளை எடுத்து வரும் போது பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிடக்கூடாது. இருப்பதிலேயே வாழைப்பழத்தில்தான் பொட்டாசியம் வளமான அளவில் உள்ளது. இதனை இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் அதிகம் உட்கொண்டால் இதய செயற்பாடு அதிகரித்து அதனால் நிலைமை மோசமடைய வாய்ப்புள்ளது. ஆல்கஹால் மற்றும் வலி நிவாரணிகள். நீங்கள் ஆன்டிஹிஸ்டமைன்கள், சர்க்கரை நோய் மருந்துகள் அல்லது வலி நிவாரணிகளை எடுப்பவராயின் ஆல்கஹால் பருகுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கும் போது ஆல்கஹாலை அதிகம் பருகினால் ஆல்கஹாலில் உள்ள உட்பொருட்களை உடைப்பதற்கு கல்லீரல் சற்று அதிகமாக செயற்பட வேண்டியிருக்கும். இப்படி கல்லீரலில் வேலைப்பளு அதிகரித்தால் அதனால் கல்லீரல் செயலிழப்பு ஏற்படும் வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். பச்சை இலை காய்கறிகள் மற்றும் இரத்த உறைதல் தடுப்பு மருந்து. இரத்த உறைதல் தடுப்பு மருந்துகளை எடுத்து வருபவர்கள் பச்சை இலை காய்கறிகளை கேல், பசலைக்கீரை, பிராக்கோலி போன்றவற்றை அதிகம் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இந்த மருந்துகளை எடுக்கும்போது இவற்றை உட்கொண்டால் அதிலுள்ள அதிகப்படியான விட்டமின் கே இரத்த உறைய வழிவகுக்கும். எனவே இவை இரண்டையும் ஒன்றாக உட்கொள்ளாதீர்கள்.
அதிமதுரம் மற்றும் இதய பிரச்சனைகளுக்கான மருந்துகள். இதய பிரச்சனைகளுக்கு மருந்து எடுத்து வருபவர்கள் அதிமதுரத்தை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது உடலில் பொட்டாசியத்தின் அளவை குறைத்து நோயாளிகளை பலவீனப்படுத்தி இதய துடிப்பில் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். கிரேப்ஃப்ரூட் மற்றும் கொழுப்பை குறைக்கும் மருந்துகள். உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கும் மருந்துகளை எடுத்து வரும்போது கிரேப்ஃப்ரூட் பப்ளிமாஸ் பழத்தை உட்கொள்ள வேண்டாம். ஏனெனில் இதில் உள்ள கெமிக்கல்கள் உடலில் உள்ள கொழுப்புகளை உடைக்க முடியாமல் செய்யும். மேலும் கொழுப்பு குறைப்பு மருந்துகள் உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்க உதவும் என்பதால் சிட்ரஸ் பழங்கள் அதிகம் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பால் மற்றும் ஆன்டிபயோட்டிக்ஸ். ஆன்டிபயோட்டிக்ஸ்களான சிப்ரோலாக்சின் மற்றும் டெட்ராசைன்களில் போன்றவற்றை உணவு உட்கொள்வதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் அல்லது உணவு உட்கொண்ட 2 மணி நேரத்திற்கு பின் தான் உட்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த மாத்திரைகளை தண்ணீருடன் தான் எடுக்க வேண்டும். டீ அல்லது பாலுடன் எடுக்கக்கூடாது. ஒருவேளை பாலுடன் எடுத்தால் அந்த மாத்திரையின் சக்தி குறைந்துவிடும். எலுமிச்சை மற்றும் இருமல் மருந்துகள். உங்களுக்கு சளி அல்லது இருமல் இருந்து அதற்கு டெக்ஸ்ட்ரோம்த்ரோன் உள்ள மருந்துகளை எடுக்கும் போது சிட்ரஸ் பழங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் சிட்ரஸ் பழங்களில் உள்ள அமிலம் டெக்ஸ்ட்ரோம்த்ரோபனும் ஒன்று சேர்ந்தால் அது மயக்க உணர்வை உண்டாக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், எந்த மருந்தை எடுக்கும் போது எந்த உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது என்று தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.